தலைப்பு செய்திகள்.
அவசரகால நிலை சட்டம் நீடிப்பு. இந்திய பட்ஜெட்டில் இலங்கைக்கு நிதியுதவி. ஸ்ரீதரன் எம்பியின் வாகனம் விபத்து, சாரதி கைது. எரிபொருள் விலை குறைந்தாலும் பஸ் கட்டணம் குறையாது. காங்கோ சுங்க விபத்து, 200க்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு. நிதியுதவி கோரி தலைகுனிந்து நிற்கின்றோம், பாகிஸ்தான் பிரதமர் தெரிவிப்பு.
விரிவான செய்திகள். பொது அவசர காலநிலை சட்டம் நீடிக்கப்பட்டு வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த மாதம் 28ஆம் திகதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் உத்தரவின் பேரில் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நிலவிய அனர்த்த நிலைமையை கருத்தில் கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் கடந்த நவம்பர் மாதம் 28ஆம் திகதி பொது பாதுகாப்பு மற்றும் நாட்டின் நல்வாழ்வை பாதுகாத்தல் மற்றும் பொதுமக்களின் வாழ்க்கைக்கு அவசியமான விநியோகங்கள் மற்றும் சேவைகளை பேணுதல் ஆகியவற்றை குறிக்கோளாக கொண்டு பொது அவசர காலநிலை பிரகடனப்படுத்தப்பட்டது. இதற்கிடையில் 2025ஆம் ஆண்டில் முதலாம் இலக்க அவசர கால ஏற்பாடுகள் மற்றும் அதிகாரங்கள் தொடர்பான கட்டளைகளை திருத்தம் செய்வதற்கும் அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. கடந்த நவம்பர் மாதம் 28ஆம் திகதி பிரகடனப்படுத்தப்பட்ட குறித்த கட்டளைகள் ஜனவரி மாதம் 28ஆம் திகதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அறிவுறுத்தலின் பேரில் திருத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதற்குரிய வர்த்தமானி அறிவித்தலும் வெளியிடப்பட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டம் மூலம் இலங்கைக்கு மொத்தம் 4 பில்லியன் இந்திய ரூபாய் உதவியை வழங்க இந்திய அரசு முன்மொழிந்துள்ளது. இந்தியாவின் 2026-27 நிதியாண்டிற்கான மத்திய வரவு செலவு திட்டம் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பாராளுமன்றத்தில் ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணிக்கு சமர்ப்பித்து உரையாற்றினார். இதன் மூலம் தொடர்ச்சியாக 9 முறை வரவு செலவு திட்டம் தாக்கல் செய்த நிதியமைச்சர் என்ற பெருமையையும் அவர் பெற்றார். ஆசியாவின் மூன்றாவது பெரிய பொருளாதாரத்திற்கான முன்னுரிமைகளை வகுத்து உலகளாவிய நிலையற்ற சூழலுக்கு மத்தியில் வளர்ச்சியை விரிவுபடுத்துவதாக உறுதியளித்ததால் இந்தியாவின் இந்த ஆண்டு வரவு செலவு திட்டம் நாட்டின் உற்பத்தி துறைக்கு ஒரு புதிய பந்தயம் கட்டியுள்ளது. அடுத்த நிதியாண்டிற்கான வரவு செலவு திட்டம் குறிப்பாக உற்பத்தி துறையில் கட்டமைப்பு சீர்திருத்தங்கள், வலுவான நிதித்துறையை உருவாக்குதல் மற்றும் செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட அதிநவீன தொழில்நுட்பங்களின் முதலீடுகளை அதிகரித்தல் ஆகியவற்றில் கவனம் செலுத்தும் என்றும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் மீசாலை பகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரனின் வாகனம் விபத்துக்குள்ளானமை தொடர்பில் கைது செய்யப்பட்ட சாரதிக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. தலா 1 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகளில் செல்ல சாரதிக்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சம்பவம் தொடர்பான வழக்கு விசாரணை எதிர்வரும் 27ஆம் திகதி சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. இந்நிலையில் விபத்தின் போது காயமடைந்த 44 வயது தந்தையும் அவரது 10 வயது மகனும் சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையில் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். எரிபொருள் விலையில் சிறிய வீழ்ச்சி காணப்பட்ட போதிலும் எதிர்காலத்தில் பேருந்து கட்டணங்களை அதிகரிக்க நேரிடும் என தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஜூலை மாதத்திற்கு முன்னதாக பேருந்து கட்டணத்தை அதிகரிக்க வேண்டிய தேவையுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். தற்காலத்தில் கொழும்பு மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் பேருந்துகளை இயக்குவது சிரமமாகியுள்ளதாக சுட்டிக்காட்டிய கெமுனு விஜயரத்ன முன்னைய பேருந்து கட்டண தேசிய கொள்கைக்கு அமைய கொழும்பு மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் 1 லிட்டர் டீசலில் 2 முதல் 3 கிலோமீட்டர் வரை பயணிக்கக்கூடியதாக இருந்தது என்று தெரிவித்தார். எனினும் தற்போது அந்த தூரம் குறைவடைந்துள்ளதாகவும் இப்பகுதியில் 1 லிட்டர் டீசலில் 2 கிலோமீட்டருக்கு குறைவான தூரமே பயணிக்க முடிவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதற்கமைய பேருந்து கட்டணத்தை அதிகரிக்க வேண்டியுள்ளதாக சுட்டிக்காட்டிய அவர் குறைந்தபட்ச பேருந்து கட்டணத்தை 5 முதல் 6 ரூபாய் வரை அதிகரிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். இரு நாடுகளுக்கிடையே நிலவி வரும் போர் பதற்றங்களுக்கு மத்தியில் அமெரிக்க இராணுவ நடவடிக்கையை தொடங்கினால் பிராந்திய போர் ஏற்படும் என்று ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அமெரிக்க படைகள் ஈரானை தாக்கினால் அதன் விளைவுகள் மத்திய கிழக்கு முழுவதும் பரவும் என்றும் ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனி எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்கர்கள் ஒரு போரை தொடங்கினால் இந்த முறை அது ஒரு பிராந்திய போராக இருக்கும் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று அயதுல்லா கூறியதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்திகள் வெளியிட்டுள்ளன. மேலும் நாங்கள் தூண்டுபவர்கள் அல்ல, எந்த நாட்டின் மீதும் தாக்குதல் நடத்த நாங்கள் விரும்பவில்லை. ஆனால் ஈரான் தேசத்தை தாக்கும் அல்லது துன்புறுத்தும் எவருக்கும் ஈரானிய தேசம் தகுந்த பதிலடி கொடுக்கும். சமீபத்திய கிளர்ச்சி ஒரு இராணுவ புரட்சியை போன்றது. நிச்சயமாக அந்த புரட்சி ஒடுக்கப்பட்டது என தெரிவித்துள்ளார். அமெரிக்கா தனது கடற்படையை ஈரான் அருகே அனுப்பியுள்ள நிலையில் கமேனி இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். ஒருபுறம் போர் பதற்றம் நிலவினாலும் மோதலை தவிர்க்க இரு நாடுகளும் தீவிரமாக பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ஈரான் சீரியஸாக பேசி வருகிறது என்று ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ரகசிய பேச்சுவார்த்தைகள் முன்னேற்றம் கண்டுள்ளதாகவும் இதற்கான கட்டமைப்பு தயார் செய்யப்பட்டு வருவதாகவும் ஈரானின் பாதுகாப்பு அதிகாரி அலி லாரிஜானி தெரிவித்துள்ளார். இதனிடையே ஈரானின் புரட்சிகர பாதுகாப்பு படையை ஐரோப்பிய ஒன்றியம் பயங்கரவாத அமைப்பு என அறிவித்ததற்கு போட்டியாக ஈரான் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளின் இராணுவங்களை பயங்கரவாத குழுக்கள் என்று அறிவித்துள்ளது. பாகிஸ்தானின் பலுசிஸ்தான் மாகாணத்தில் தடை செய்யப்பட்ட பலுசிஸ்தான் விடுதலை படை தொடர் பயங்கரவாத தாக்குதலை நடத்தியுள்ளது. வெள்ளிக்கிழமை இரவு தொடங்கி சனிக்கிழமை வரை பலுசிஸ்தானின் குவாட்டா, குவாதர் மற்றும் மக்ரான் உள்ளிட்ட 12 முக்கிய நகரங்களில் பாதுகாப்பு படையினர் காவல் நிலையங்கள் மற்றும் பொதுமக்களை குறிவைத்து தாக்குதல்கள் இடம்பெற்றுள்ளன. பாகிஸ்தான் இராணுவத்தின் பதிலடி தாக்குதலில் 70 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். தாக்குதலில் 10 பாதுகாப்பு படையினரும் கொல்லப்பட்டனர். நுஷ்கியில் உள்ள பயங்கரவாத எதிர்ப்பு படை தலைமையகம் மற்றும் எல்லைப்படை தளங்களை கைப்பற்றியதாக பலுசிஸ்தான் விடுதலை படை கூறியுள்ளது. ஆனால் பாகிஸ்தான் அரசாங்கம் இதை உறுதிப்படுத்தவில்லை. இதற்கிடையே நசிராபாத் மாவட்டத்தில் ரயில் தண்டவாளங்களில் வைக்கப்பட்டிருந்த குண்டுகளை பாதுகாப்பு படையினர் கண்டறிந்து செயலிழக்க செய்ததால் ஒரு பெரிய சம்பவம் தவிர்க்கப்பட்டது. 2025ஆம் ஆண்டில் பாகிஸ்தான் முழுவதும் பயங்கரவாத தாக்குதலில் தீவிரம் 34% அதிகரித்துள்ளது என்று புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. ஆப்பிரிக்க நாடான காங்கோ குடியரசின் கிழக்கு பகுதியில் பெய்த தொடர் மழை காரணமாக ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி கோல்டன் தாது அகழ்ந்தெடுக்கப்படும் சுரங்கங்கள் இடிந்து விழுந்துள்ளன. வடக்கு கியூ மாகாணத்தில் உள்ள ருபாயா பகுதியில் கடந்த புதன்கிழமை நிகழ்ந்த இக்கோர விபத்தில் சுமார் 200க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் உயிரிழந்துள்ளதாக அப்பகுதியை கட்டுப்பாட்டில் வைத்துள்ள M23 கிளர்ச்சி குழுவினர் தெரிவித்துள்ளனர். தற்போது வரை 200க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். பலர் மண்ணுக்குள் புதையுண்ட நிலையில் மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகின் 40% கோல்டன் தாது காங்கோவிலிருந்தே கிடைக்கின்றது. அறிதிறன் பேசி மற்றும் கணனி தயாரிப்பில் முக்கிய பங்கு வகிக்கும் இந்த தாதுவின் பெரும்பகுதி ருபாயா சுரங்கங்களிலிருந்தே எடுக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானுக்காக நிதியுதவி கோரி மற்ற நாடுகளுக்கு சென்றதாக பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் ஒப்புக்கொண்டுள்ளார். பாகிஸ்தானின் முன்னணி வணிகர்களிடம் அந்நாட்டு பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் பேசுகையில், பாகிஸ்தானின் தற்போதைய நிலைமை என்னவென்றால் நாட்டின் அந்நிய செலவாணி இருப்பு கிட்டத்தட்ட 2 மடங்காக அதிகரித்துள்ளது. ஆனால் இதில் கடன்களும் அடங்கும். கடன் வாங்குவதற்காக சென்று தலை குனிந்ததும் உங்களுக்கு தெரியும். நானும் இராணுவ தளபதி அசீம் முனீரும் உலகம் முழுவதும் சென்று பணத்திற்காக பிச்சை எடுப்பதற்கு வெட்கப்படுகின்றோம். கடன் வாங்குவது எங்கள் சுயமரியாதைக்கு மிகப்பெரிய சுமை. எங்கள் தலைகள் வெட்கத்தால் தலை குனிகின்றன.
நாட்டை நிலைப்படுத்த கடுமையான கொள்கைகளை பயன்படுத்திய பின்னர் பொருளாதார வளர்ச்சியை ஆதரிக்கும் திட்டத்திற்காக சர்வதேச நாணய நிதியத்துடன் பாகிஸ்தான் தீவிரமாக விவாதித்து வரும் நேரத்தில் இந்த கருத்துக்கள் வந்துள்ளன என்று தெரிவித்தார்.
வரலாற்றில் இன்று.
1971 உகண்டாவில் இராணுவ புரட்சியின் பின்னர் இடி அமீன் ஜனாதிபதியாக தன்னை அறிவித்தார். 1998 பிலிப்பைன்ஸில் விமானம் ஒன்று மலையொன்றுடன் மோதியதில் 104 பேர் உயிரிழந்தனர். 2005 கனேடிய அரசு ஒருபால் திருமணத்தை சட்டபூர்வமாக்கும் குடியுரிமை திருமணச் சட்டத்தை அறிமுகப்படுத்தியது. 2012 பப்புவா நியூகினியில் பயணிகள் கப்பல் ஒன்று மூழ்கியதில் 165 பேர் உயிரிழந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.